என் மனைவி பற்றி சொல்லும்போது ஒன்றே ஒன்று, எங்கள் வீட்டிலே பெரிய கிரிட்டிக் அவங்க தான். ஒரு படம் எப்படி இருக்குன்னு அவங்கள வச்சு நம்ம எடை போட்டுடலாம். நல்லா இருக்குது ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை கேள்விப்பட்ட பிறகு ஒரு தடவை பார்ப்பாங்க. இன்னும் நல்லா இருக்குதுன்னு சொன்னால் ரெண்டு தடவை பார்ப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னால் மூணு தடவை பார்ப்பாங்க. இது எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி, யார் நடித்தாலும் சரி, எவ்வளோ பிரம்மாண்டமான படமாக இருந்தாலும் சரி, நல்லா இல்லைன்னா போகவே மாட்டாங்க. ஆனால் இந்த குழு எங்கே வெற்றி பெற்றிருக்கிறது? இந்த இளம் குழு, இந்த கூரன் குழு இந்த படத்தை மூணு தடவை பார்த்துட்டாங்க. கூரனை she has seen three times. That is the symbol of success of the movie. நன்றி. யாரும் சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும். மேனகா சஞ்சய் காந்தி ஒரு திரைப்படத்தின் இசை வீட்டு விழாவுக்கு வந்திருக்கிறார். அவங்கள மாதிரி ஒரு சிம்பிளான பர்சனை நான் பார்க்கல. அதுக்கு முன்னாடி உங்கள் எல்லாரையும் அன்போடு கேட்டுக்கிறேன். It's a request, it's out and out ஒரு சினிமா விழா இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது. Cinema function out and out, முழுக்க முழுக்க கூரன் திரைப்படத்தின் music function, music release function. You can do pictures, but small budget pictures, to produce small budget pictures, it's very very difficult. அதை விட அந்த பிக்சரை ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இருக்குல்ல, to reach the audience, public, it's very very big task. அதனால் தயவு பண்ணி உங்களையெல்லாம் ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், இந்த விழா முழுக்க முழுக்க இந்த சிறு படத்தை ப்ரமோட் பண்ணக்கூடிய ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கணும். அது உங்கள் எல்லாரையும் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். விலங்குகளுக்காக மனிதர்கள் வாழ வேண்டும். For animals human should live.
Peoples for Animal nineteen ninety two என்று நினைக்கிறேன். அதிலிருந்து அந்த அமைப்பு ஆரம்பிச்சு அந்த அனிமல்ஸு குழந்தைங்க மாதிரி, like children, they love, pet lover is pet lover. எங்கள் படமும் ஒரு நாயை மையமாக வைத்து அந்த நாயை சுற்றியே எடுக்கப்பட்ட ஒரு படம். அந்த ஒரு டாகுடைய சந்தோஷம், சோகம், வேதனை, போராட்டம், இதை மையமாக வச்சு எடு எடுக்கப்பட்ட ஒரு படம். இப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு மனித நேயமுள்ள ஒரு தாய் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஆசைப்பட்டு அந்த கண்டென்ட்டை அனுப்பிச்சோம். இம்மீடியட்டாக அவங்க ரிப்ளை பண்ணுறாங்க, seventeenth eighteenth I will come there. What is our program? அம்மா, seventeenth if you come you can see the movie. Eighteenth morning audio function is there. If you attend will be happy, will be honoured அப்படின்னு சொன்னேன். ஓகே, that's அவ்வளோதான். She came airport. நான் பயந்துட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். வெளியே வந்தாங்க. செக்யூரிட்டிலாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. செக்யூரிட்டி முன்னாடி அந்த காரில் ஏற போகிறாரு. அவரை நீ வேறு காரில் வா அப்படின்னு சொல்லிட்டு என்னை அந்த காரில் உட்கார வச்சுட்டேன். நானும் என் மனைவி அவங்க மூணு பேரும் ஒரு காரில் வரோம். Such simple. நான் எதிர்பார்க்கவே இல்லை. I never expect this. Thank you madam, thank you for your time, thank you madam. ஒரு நெக்ஸ்ட் டோர் ஒரு ஒரு பர்சன் மாதிரி என்கிட்ட சரளமாக பேசிட்டு வர்றாங்க. அவ்வளோ சிம்பிளிசிட்டி. அவங்க இந்த நிகழ்வுக்கு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. So I welcome you madam, hearty welcome. சொன்னாங்க அந்த படத்தை பற்றி. அதாவது இங்கே உட்கார்ந்துருக்க அத்தனை பேரும் இந்த படம் பார்த்துட்டாங்க. ஸோ அந்த படத்தை பற்றி நான் சொல்கிறத விட அவங்க சொன்னால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Yes, yesterday madam also has seen the movie. எங்கே இந்த பசங்க எல்லாம் யூத் பசங்க, ப்ரொடியூசர் Vicky எங்கப்பா இருக்க? கை தூக்குப்பா. டைரக்டர் எல்லாமே இருபத்தஞ்சி வயசு பசங்க. மியூசிக் டைரக்டர் அவருக்கு இருபத்தோரு வயசு தான் நினைக்கிறேன். எல்லாமே யூத், இளைஞர்கள், புது ரத்தம். அதனால் புது கண்டென்ட் அவங்களால கொடுக்க முடியுது. கண்டென்ட் is, நான் அது ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், இது ஒரு பிரம்மாண்டமான படம் இல்லை, ஆனால் பிரம் பிரம்மாண்டமான ஒரு கரு கரு உண்டு, ஒரு விஷயம் இருக்காது, அது பெரிய பிரம்மாண்டமாக இருக்கும். இதுவரை நீங்கள் திரையில் பார்த்துருக்க மாட்டீங்க, அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். மற்றதெல்லாம் படம் பார்த்தவங்க சொல்லுவாங்க. என்னை இதில் ஒரு கதாபாத்திரமாக நடிக்க வைத்து வச்சிருக்கிறாரு டைரக்டர். ஆக்சுவலாக எழுபத்தஞ்சி வயசு ஓல்டு மேனாக நடிக்க வச்சிருக்கிறார். ஆக்சுவல் ஏஜ் எனக்கு இருபத்தஞ்சி, டுவெண்ட்டி ஃபைவ், பட் செவன்ட்டி ஃபைவாக நடிக்க வச்சிருக்கிறார். இல்லை இல்லை, அது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதாவது எழுபத்தஞ்சி வயசு இருபத்தஞ்சா நடிக்கலாம், இருபத்தஞ்சி எழுபத்தஞ்சா நடிக்க முடியாது. பட் நடிக்க வச்சிருக்கிறார். மெதுவாக பேசணும், மெதுவாக நடக்கணும், மெதுவாக எந்திரிக்கணும், மெதுவாக உட்காரணும். அப்படி நானும் வந்து எங்களுக்கு தெரியும் இத்தனை படங்கள் பண்ணியிருக்கிறேன். பட் இதில் அவர் என்ன சொன்னாரோ அதை நான் பண்ணியிருக்கிறேன். ஸோ அனைவருக்கும் என்னுடைய நன்றி இந்த விழாவுக்கு வந்ததுக்கு. மற்றபடி இந்த படத்தை பார்த்தவர்கள், those who are seen the movie, they will tell their opinion, they will tell your their. ஒன்று நான் ஒரு ஒரு விஷயம், yesterday madam has seen the movie. In the end I think she has said yes. அவங்க கண்ணில் கண்ணீரை பார்த்தேன் நான். அங்கேயே பசங்க ஜெயிச்சிட்டாங்கன்னு எனக்கு தோணுச்சு. அது அவங்களுடைய ஃபீலிங்கை I think she will Ganesh, she will tell your feelings, everything. Thank you.
எந்த ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் ரொம்ப அழகாக நடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய த லெஜெண்டரி ஆக்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் எனக்கு அவர்கிட்ட பர்சனலாக பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, அவர் நடிக்கிற எந்த படத்தையும் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், அந்த ட்ரெய்லர் கட்டில் அவரோட ஃபேஸ் கட் மெயினாக இருக்கும். இந்த படத்தில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த போஸ்டரில் இருந்தது. So I'm happy and proud to call Y G Mahendran sir ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய speech, it will be a combination of Tamil and English, the standard language of Tamil Nadu, Tanglish. <laughs> So so that she can also, Madam Menaka Sanjay Gandhiji, I welcome you most heartily to this uh, function. As Mister Director pointed out, you are here not because of your political connections or your family connections. You are a person who identifies a human being in an animal. That's most important. And I'm sure you have seen several animals in human beings also. <laughs> So you have done so much for the animal protection. So it is, this is typically your style of a movie. Thank you for being with us. மேடையில் இருக்கிற அத்தனை பேரும் ஜாம்பவான்கள். தனித்தனியாக ஒரு சொன்னால் ஜாஸ்தி ஆகிடும். பட் என்னுடைய ஃபேவரட் டைரக்டர் எங்கே அவர் எஸ்ஏசி சார், தோ my favourite director. எயிட்டிஸில் அவர் சொன்ன மாதிரி எல்லா படமும் நடிச்சிருக்கேன். எனக்கு அவருடைய கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட் our deal பண்ணுற விதம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கிரைம் இருந்தாலும் ஒரு படத்தில் கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் இருக்கும் அந்த கிரைமுக்கு. ஸோ அந்த தர்மத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு director. This is a wonderful movie. இந்த படம் பார்க்குறதுக்கு முன்னாடி வீட்டில் நான் கொஞ்சம் கத்தி கத்தி பேசுவேன், கொஞ்சம் கொஞ்சம் டெம்பர் ஜாஸ்தி எனக்கு. அப்படி இருக்கும்போது என் ஒய்ஃப் இங்கே உட்காந்துருக்காங்க, ஏன் நாய் மாதிரி கத்துறேன்னு வாங்க. அப்போ அதை அவமானமாக எடுத்துக்கிட்டேன். இந்த படம் பார்த்தப்புறம் இனிமேல் நான் கத்துனா நீ நாய் மாதிரி கத்துறேன்னு நான் அதை பெருமையாக எடுத்துப்பேன். அப்படி எனக்கு பட்டது இந்த படம். ஒரு நாய்க்கும் உணர்ச்சிகள் உண்டு, உணர்வுகள் உண்டுன்னா நம்மளை விட it is a better பீயிங்ன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வந்து போச்சு. சி, நம்ம எல்லா மதங்கள்லையும், whether it is Hindu, Muslim or Christian or Buddhism or Jainism, நம்ம என்ன சொல்கிறோம், நம்மளை படைச்ச அந்த ஆண்டவன் தான் அந்த வாயில்லா ஜீவன்களையும் படைச்சான். ஸோ நாம் இந்த உலகத்தில் நமக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ அது அதுங்களுக்கும் இருக்குன்னு சொல்கிறது எல்லா ரிலிஜனும் சொல்கிறது. But we don't follow that at all. நம்ம ரோட்டில் போயிட்டே இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒரு நாய் வந்தால் அது பாட்டுக்கு ரோட்டில் போகிறத விடுறோமோ, அதை துரத்துறோம் நம்ம ஓரமாக, நம்மெல்லாம் ஒதுங்கி போகணும். ஸோ அந்த ஃபீலிங்கை கண்டிப்பாக it asked me certain questions when I acted in this movie and when I saw the movie. I was delivering the judgment in the final scene, but I felt so bad that we have not been following any of this. It is really a worthwhile movie. ஊடக நண்பர்களே, பத்திரிகை நண்பர்களே, இந்த படம் மக்களை போய் ரீச் ஆகிறதுக்கு நீங்கள் உதவுங்க, அது போதும். மக்கள் பார்த்தா யாரும் இதை விட மாட்டாங்க. It will be a fantastic success. I am sure about that. பார்த்தவங்க அத்தனை பேரும் they have reacted that way. So I am absolute delighted to be part of this project also. இதுலேயும் எஸ்ஏசி சார் என்னை மறக்காமல் முதல்ல அவர் ஃபோன் பண்ணி சொன்னார், யோ ஒரு நாயை வச்சு ஒரு படம் எடுக்க போகிறேன், அதில் நீ தான் நிறுத்தினார். நான் டைம் இல்லை, நான் தான் நாயான்னு கேட்டேன்.
இல்லை, அதுக்கு நீ தீர்ப்பு கொடுக்க போகிற ஒரு புது டைரக்டர் வந்து ஒரு கதை சொல்கிறான்னு அந்த when I told me the story, நீங்கள் பார்க்கும்போது when you see the movie உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு கேள்வி அஹ், எழும்பும், இப்படியும் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழும்பும் முதல் பத்து நிமிஷத்தில். அந்த பத்தாவது நிமிஷத்துக்கு அப்புறம் உலகத்தில் இப்படி தான் நடக்கணுங்கிற எண்ணம் நமக்கு வரும். இப்படி நடக்குமாங்கிற டவுட்டு போய் இப்படி நடந்தால் இந்த உலகம் இன்னும் சுபீட்சமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுத்து வாழ சொன்னது தான் அந்த கடவுள். அதை நம்ம பண்ணலையேங்கிற ஒரு சின்ன வருத்தத்தை நமக்கு உண்டு பண்ண ஒரு அருமையான படம். Everyone has done well. அவங்க அஹ், இந்திரஜா இல்லை, oh she done a lovely role in that. அவங்க பேர் தான் அந்த படத்தில் குண்டம்மான்னு வச்சுருக்காங்க, பட் நடிப்பு சாலிடாக பண்ணியிருக்காங்க. அது ரோபோ சங்கரோட டாட்டர் அவங்க. So please give her a very big hand. அப்போ S A C sir done such a subtle performance and I was so happy. Yesterday my grandson was a big fan of S A C and Vijay of course. அவன் பார்த்துட்டு he was making fun of me. He saw this poster where I stand behind and he said, தாத்தா உன்னுடைய எக்ஸ்பிரஷனை விட நாய் எக்ஸ்பிரஷன் பெட்டராக இருக்குதா. ஸோ அந்த அளவுக்கு இந்த dog dog trainer sir, hats off to you. அவருக்கு நீங்கள் please give a very big hand. காரணம் என்னன்னா, not just for training the dog to do all those wonderful things in the movie, off the scene when the dog was not working, the care he took for that being. அதை வந்து நம்ம அதாவது எனக்கு அவரை பார்க்கும்போது நம்ம அந்த காலத்து ஹீரோயினோட அம்மாவை பார்க்குற மாதிரி இருந்தது எனக்கு. இன்னும் ஆப்பிள் ஜூஸ் சாப்பிட்டியா ஒன்று கேட்கல அவர், அவ்வளோதான். அந்த அளவுக்கு பார்த்துட்டாரு. And hats off to you director S A C sir for taking up such a project and giving this young team, Vicky, அவங்க மியூசிக் டைரக்டர், இந்த டைரக்டர், அவங்க மூணு பேரையும் சேர்த்தா என் வயசு இருக்கும். பட்டு இவரே இருபத்தஞ்சுன்னும் போது எனக்கு பதினஞ்சு வயசுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இந்த பதினஞ்சு வயசில் ஒரு அருமையான ரோல் கொடுத்து, and madam Menaka, you should make this a pan India movie. You must, because you have appreciated it so heartily yesterday. She came out with such lovely words about the artist. So we are hoping that this will reach the public of India in all languages and great success to this movie. God bless.
And அடுத்தபடியாக நான் யாரை கூப்பிட போகிறேன் அப்படின்னா, the great music composer, singer, actor, இந்த மாதிரி பல முகங்கள் அவருக்கு உண்டு. பட் இதை தாண்டி அவரோட படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கும் அந்த டைட்டிலுக்கும் சம்மந்தமே இருக்காது. பிச்சைக்காரன், யமன், சைத்தான் இந்த மாதிரி தான் வச்சுருப்பார். ஆனால் இதை தாண்டி கோடியில் ஒருவன் அப்படின்னா அவருக்கு நிகர் அவர் மட்டும்தான். எஸ்ஏசி சார் சொன்ன மாதிரி Vijay Antony is equal to தன்னம்பிக்கை, தன்னம்பிக்கை is equal to Vijay Antony. என்ன சார் ஓப்பனிங் கொடுக்குறோம் சார், வேண்டாமா சார்? பட் இருந்தால் நான் சொல்லிட்டேன் sir. But that is what he is always. I think we always look up to you sir. Thank you so much for coming for this audio launch sir. Thank you.
மேடையில் அமர்ந்திருக்கும் மற்றும் இந்த அரங்கம் முழு முழுவதும் நிறைந்திருக்கும் நல்ல உள்ளங்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். Nice meeting you ma'am. Thank you for attending this event ma'am. Thank you so much. Ma'am பற்றி ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். மனுஷங்களுக்கு மனுஷங்களே உதவி பண்ணாமல் தான் காரியத்தை பார்த்துட்டு போகக்கூடிய இந்த உலகத்தில் அனிமல்ஸ் பண்ணால் திருப்பி யாரும் நமக்கு திருப்பி பண்ண போகிறதில்ல, உதவியும் பண்ணாதுங்க, அது பாட்டுக்கு போயிருங்க. அதுங்களுக்கு ஞாபகம் கூட இருக்காது நமக்கு யார் பண்ணாலும் சம்டைம்ஸு. அப்படிப்பட்ட உயிரினங்களுக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் தன் கண் கூட எதுவும் அநியாயம் நடந்துடக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் அதுகளை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உயிரினங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு பெரிய ஒரு கடவுள் குணம் தேவை. அந்த குணம் வந்து மேடம்கிட்ட இருக்குது. அது வந்து மனுஷங்களுக்கு சப்போஸ் அது அவங்க பண்ணியிருந்தால் மதர் தெரசா பேர் வாங்கியிருப்பாங்க. அது மிருகங்களுக்கு பண்ணுறதுனால அவ்வளோ பெரிய ரீச் கிடைக்கல. பட் ஸ்டில் அவங்க பண்ணக்கூடிய இந்த காரியங்கள்லாம் நோபலானது அப்படின்றதுனால அந்த இறக்க குணத்துக்கு நான் தலை வணங்குறேன். Thank you so much for ma'am come for coming here. அப்புறம் வந்து இந்த படம் கூரன், இந்த இன்னைக்கு விழாநாயகன் வந்து சித்தார்த் விபின் இசையை பொறுத்த வரைக்கும், இன்னொரு நாயகன் வந்து எஸ்எஸ்சி சார். சாரோட இந்த வயசுலேயும் வந்து எவ்வளோ செட்டில் பண்ணி தான் தன்னோட இத்தனை படங்களுக்கு அப்புறமா தன் மகையும் செட்டில் பண்ண பிறகு ரிலாக்ஸ் பண்ணி ஜாலியாக இருந்திருக்கலாம். பட் இன்றைக்கும் வேலை செய்யணும், தனக்கு பிடித்த ஒரு காரியத்தை எந்த காம்ப்ரமைஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் பேஷன் நோக்கி ஓடிட்டு இருக்கக்கூடிய எஸ்எஸ்சி சாருக்கு என்னுடைய மனமார்ந்த, அவரை பார்த்து ஆச்சரியப்படுறேன். அந்த வயசில் நம்மளாம் இருப்போமானே தெரியாது. ஆக்சுவலாக இருந்து தெளிவாக ஷார்ப், டபுள் ஷார்ப்னு பிட்டர் சார் சொன்னார் இல்லையா, பட் டபுள் ஷார்ப்பாக உண்மையிலேயே வந்து அவர் நிறைய விஷயங்களில் சக்ஸஸ்ஃபுல்லான பர்சனாக இருக்கிறாரு. ஒரு நல்ல கதையை சூஸ் பண்ணி, ஒரு நல்ல ஒரு கருத்து உள்ள ஒரு கதையை சூஸ் பண்ணி நடிச்சிருக்கிறாரு. அந்த படத்தோட டைரக்டர், அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர், அந்த படத்தோட cameraman Martin and producer Vignesh, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். நல்ல கருத்துள்ள படம், இந்த படம் கண்டிப்பாக ஓடணும். Thank you so much for calling me for this function sir. சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார், நல்லா இருந்துச்சு உண்மையிலே. நீங்கள் இருபத்தஞ்சி வயசுன்னு தப்பாக சொல்லிட்டீங்க, இன்னும் குறைச்சிக்கலாம். உங்கள் கூட நிறைய பழகிருக்கேன், பேசியிருக்கேன் அப்படின்ற விஷயத்தில் நான் சொல்கிறேன் சார். உங்களுக்கு அதை விட கம்மியான வயசு தான். கண்டிப்பாக இன்னும் மென்மேலும் பல படங்கள் நடிக்கணும், நீங்கள் இன்னும் வந்து டைரக்ட் பண்ணணும், நிறைய படம் தயாரிக்கணும். நீங்கள் தயாரிப்புகள் குறைச்சிட்டிங்க ஆக்சுவலாக, நீங்கள் தயாரிக்கணும் நிறைய நல்ல படங்கள்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கிறேன் sir. Thank you so much sir. All the best. Thank you.
S A C sir வந்து விஜயகாந்த் சார், ரகுமான் சார், சிம்ரன், ஈஷா கோபிகர், பிரியங்கா சோப்ரா, ஏன் நம்ம இளைய தளபதியை கூட இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு இல்லையா? ஆனால் என்னையும் அந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காருங்க.
Thank you, thank you so much sir. ஏன்னா அவர் ஃபோன் பண்ணி நீ நடிக்கிறியாம்மா இப்படி ஒரு கேரக்டர் அப்படிலாம் இல்லை, சோபனா அப்படின்னாரு. எனக்கு அவர் சும்மா வாய்ஸ் கேட்டாலே ரொம்ப ஷிவரிங் ஆகிடும். ஆ சொல்லுங்கப்பா அப்படின்னு இந்த கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நடிக்கிறேன்ட்டு ஃபோனை வச்சுட்டாரு. ஒன்றுமே சொல்ல முடியல. But thank you, thank you so மச்ப்பா. That's how I call him. And இது எனக்கும் ஒரு மிகப்பெரிய, எதுக்காக இந்த வரிசையிலலாம் நான் பட்டியல் போட்டு சொன்னேன்னா, பிரியங்கா சோப்ரா ரேஞ்சுக்கு வர வர தெரில, ஆனால் கரீனா சோப்ராவோட கொஞ்சம் கம்மியாக நடிச்சு காட்டிடுவேன்ப்பா. Thank you, thank you so much. So the entire cast and crew members, if you all on the stage, இப்பொழுது சிடி வெளியிடும் நேரம். ஸோ அதுக்காக தான் நம்ம எல்லாருமே அப்பத்துலேருந்து ஒன்று கூடியிருக்கோம். So I request the cast and crew members of Kooran to come up to the stage. And I, I request uh, the Honorable Chief Guest, Srimati Menaka Sanjay Gandhi அவர்கள். One minute, one minute, இருங்க இருங்க. ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் ஸோ that camera focus பண்ண முடியும். ஃப்ரண்ட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் அப்படியே கீழே உட்காந்துடுங்க. Yes, it's a time for the launch of Kooran. இதோ உங்களுக்காக இசை வெளியீட்டு விழா. So thank you so much.